ஹாய் மக்களே வணக்கம். ஐயனார் துணை சீரியலில் இந்த பாண்டி வானதி எதுவுமே வீட்டில் விட்டுறாரு. அவங்க அம்மா அப்பா கிட்ட வந்து மன்னிப்பும் கேட்டுறாரு. உங்கள் பொண்ணை நான் கூட்டின்னு போயிடக்கூடாது, தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பீங்க எனக்கு தெரியுன்றாரு. உடனே வானதி வந்து எதுக்கு மன்னிப்புலாம் கேட்குறேன்றாரு. கையெடுத்து கும்பிட்றாரு. எல்லாம் என்னை தயவு செஞ்சு திருப்பியும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என்னை மன்னிச்சிடுங்க, தப்பு என் மேலே தான், அவன் மேலே எந்த தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. உடனே அந்த ராகவ் என்ன பண்ணுறான், சட்டையை பிடிச்சி என்னடா நடிக்கிறீங்க, சீன் போட்டுட்டு இருக்கியா, ரெண்டு பேரும் பேசி வச்சு தானே நடிக்கிறீங்க, வந்துட்டான் ஆள், இல்லை ப்ரோ என்ன ப்ரோக்குன்ற வாயெல்லாம் திரும்பிடும் அப்படின்ட்டு சொல்லிடுறான். இதை கேட்டால் வானதிக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லாம் அந்த வானதியால் தான் தேவையில்லாமல் மன்னிப்புலாம் கேட்க வச்சேன் அந்த பாண்டியன். சேரனும் ரொம்ப கோவமாக தான் இருந்தார். போய் பாண்டி சமாதானப்படுத்தினா, அண்ணா என்னை மன்னிச்சிரண்ணா, நான் வேணே செய்யலை, நான் எவ்வளோ எடுத்து சொல்லி வந்து வானதி கேட்கல, வண்டியில் வந்து உக்காந்துட்டா, போய் சீக்கிரம் வரலான்னு தான் நினச்சேன், போகிற இடத்துல லேட் ஆகிடுச்சான்னு சொல்கிறாரு. நம்ம சோழன் வந்து வெறுப்பேற்றிட்டு இருந்தாரு. என்னடா எங்கிட்ட ஐடியா கேட்டக்கூடாது, ஜாலியாக இருந்தீங்களான்றாரு. ஏய் நீ வேற கடுப்பேத்தாதடா அப்படின்னோடனே நம்ம சேரன் வந்து ஏய் சும்மா இருடா, அவனை வேற அவனே டென்ஷனில் இருக்கான், இல்லை பாண்டி இது மாதிரிலாம் பண்ணாத, அந்த வயசு பொண்ணு இல்லை, அவங்க வீட்லேயும் என்ன நினைப்பாங்க, பாதி ராத்திரில வந்தால் பார்க்குறவங்க தப்பாக நினைப்பாங்கல்ல, நீ பண்ணுற தப்பு அந்த பொண்ணு சொன்னால் கூட நீ தான் அந்த பொண்ணுக்கு புத்திமதி சொல்லணும்னு சொல்லிட்டு ஒரு அண்ணனா தகப்பனா நல்ல வார்த்தை தான் சொல்லியிருக்காரு பாண்டிக்கிட்ட நம்ம சேரன். எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் நிலா வரவே எல்லாரும் சந்தோஷமா சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க. சோழன் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இதை பார்த்த நம்ம நிலா என்ன பண்றாங்க, என்ன நம்ம எப்பவுமே நல்லா கலகலன்னு பேசுவாரு, நம்ம வந்தோன்னே விலகி போறாரு, என்ன விஷயம் தெரியலையே, ஒரு வாரமா மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டாருன்னு சொல்லிட்டு சோழங்கிட்ட பேச போறாங்க. சோழங்கிட்ட பேசணும் அவாய்ட் பண்றாரு நம்ம நிலாவை அவாய்ட் பண்றாரு நம்ம சோழன். என்னதான் பிரச்சனை உங்களுக்கு, ஏன் பேச மாட்டீங்கன்னு கேட்குறாங்க. ஏங்க பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லைங்க, நான் நார்மலாக தான் இருக்கேன், ஒன்றும் இல்லைங்கன்றாங்க. இல்லை இல்லை நான் ஒரு வாரமாக பார்க்குறேன், எல்லாட்டையும் நல்லா பேசுறீங்க, என்கிட்ட பேசவே மாட்டீங்க. இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை, விட்டுருங்க, தேவையில்லாமல் எதுக்குங்கன்றாரு. என்ன சும்மா நான் இவ்வளோ கேட்குறேன், இது தெரியாத மாதிரி எதுவும் நடிக்காதீங்கன்னா நான் நடிக்கிறேன், நான் எதுவுமே தெரியல சோழன், என்ன பிரச்சனை சொன்னாதானே எனக்கு தெரியும் நிலா கேட்குறாங்க. பரவாயில்ல நான் பேசல, நீங்கள் நோட்டீஸ் பண்ணி என்னை கேட்குறீங்களே அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம் அப்படின்றாங்க. இல்லை என்னை வந்து நீங்கள் ஆஃபீஸில் பிக்கப் பண்ணீங்களே அதுலேருந்தே உங்கள் முகம் சரியில்லை, என்னதான் நடந்தது சொல்லுங்கன்றாங்க. ஆனாங்க நான் இதெல்லாம் சொன்னால் வந்து நீங்கள் இல்லைன்னுவீங்க, பொய்ன்னுவீங்க, ஃப்ராடுன்னுவீங்க, எதுக்குங்க நான் ஆஃப்டர் ஒரு டிரைவர் தானே, எதுக்கு என் பேச்சில் நீங்கள் கேட்டு உங்கள் வேலை என்னவோ நீங்கள் பாருங்கன்னு சொல்லிடுறாரு. இல்லை சோழன் ஒரு நிமிஷம் இருங்க, எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும்னு எல்லாத்துக்கும் காரணம் இந்த ராகவ் தான் சொல்லிடுறாரு. ராகவ் அவர் என்ன பண்ணாரு, ஆ அவன் என்ன பண்ணானா, என் ஆள் பார்த்து கூட்டிகிட்டு போக சொல்கிறான், அவன் யாருங்க சொல்கிறதுக்கு, அன்றைக்கே மூஞ்ச குழ குழன்னு ஆக்கிட்டு இருப்பேன், எனக்கு வந்தது கோவம் பார்த்தீங்களா, செம்ம கடுப்பில் இருக்கேன் அப்படின்னோடனே, நீங்கள் சும்மா சொல்லாதீங்க சோழன், ராகவெல்லாம் அது மாதிரி ஆள் இல்லை, அவர் ஜென்டில், ஆமாம் ஆமாம் ஜென்டில்மேனு தான், ஆர்கிடெக்ட் உங்கள் ஃப்ரெண்டு தான், நீங்கள் அவருக்கு தான் சப்போர்ட் பேசுவீங்க, நான் சொல்கிறதெல்லாம் நம்புவீங்க, இதுக்கு தான் நான் வாயை மூட்டு கம்முன்னு இருந்தேன், உங்கள் வேலையை பாருங்கன்னு சொன்னேன், நீங்கள் தான் வழி வழி வந்து கேட்குறீங்க, அவன் என்ன திரும்ப பண்ணான் அப்படின்னோடனே, அதெல்லாம் நீங்கள் அவரை பற்றி சொல்லாதீங்கன்னு உடனே ஃபோன் எடுத்து காட்டுறேன். நீங்கள் நம்ப மாட்டீங்கல்ல, நீங்களாம் படிச்சவங்க, என் பேச்சா நீங்கள் நம்புவீங்களான்னு சொல்லிட்டு இந்த ஃபோனை காட்டுறாரு. என்னங்க எனக்கு வாட்ச் ப்ரெசென்ட் பண்ணிக்கிறார். வாட்ச் ப்ரெசென்ட் பண்ணாரு கரெக்டு தான். அதுக்கு என்ன போட்டிருக்கு பார்த்தீங்களா, ஹார்ட் சிம்பிள் கிட்ஸ் சிம்பிள் போட்டு வச்சு ஸ்டேட்டஸ் வச்சிருக்கான் அப்படின்னு உடனே நிலா ஷாக்காக வராங்க. ஏன் அப்படியா? ஆமாம் இதுக்கு தான் நான் கோவப்பட்டேன், அவன் யாருங்க இதெல்லாம் பண்ணுறதுக்குன்னு கேள்வி. நிலா டென்ஷன் ஆகி ரெண்டு பேரும் வாக்குவாதம் முட்டி தகராறு போயிட்டு இருக்குங்க. இதை பார்த்து சேரன் வந்து ரொம்ப பயப்படுறாரு. என்னடா இவங்க சாதாரணமாக பேசுகிறாங்க, சண்டை போடுறாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அண்ணன் தம்பி கிட்ட போய் சொல்லிட்டு இருக்காரு உங்களை பற்றி. நிலாவும் வேகமாக போய் ரூமில் கதவு சாத்திக்கிறாங்க. யோசனை பண்ணி பார்க்குறாங்க, ராகவ் இப்படி பண்ணிட்டாரு, ஏன் இப்படி பண்ணாருன்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. என்ன முடிவாக போக தெரியல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.